வணக்கம் நான் உங்கள் முத்துக்குமாரி நம்ம சேனலில் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அதில் ஆல்ன ஒரு ஆப்ஷன் இருக்குது அதையும் மறக்காமல் கொடுத்துக்கோங்க ஸோ தட் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு ப்ராப்பராக நோட்டிஃபை ஆகும் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பன்னிரெண்டு ராசிக்கான ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராசி பலனை தான் பார்த்துட்ருக்கோம் சரி அப்படி என்னென்ன ஸ்பெஷல் ட்ரான்சிக்ஷன்ஸ் இந்த மாதம் நடக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா செவ்வாய் மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு மாறுறாரு ஆகஸ்ட் பதினாறாம் தேதிக்கு மேலே சூரியன் கடகத்துலேருந்து சிம்மத்துக்கு வராரு ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே புதன் கடகத்திலேருந்து சிம்மத்துக்கு வராரு சுக்ரன் சிம்மத்தில் இருக்கிறாரு மித்த ராஜ கிரகங்களான சனி குரு ராகு கேது எல்லாரும் அதே இடத்துல இருக்கிறாங்க சந்திரன் உச்சமாக பிறக்கக்கூடிய மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம் ஸோ குரு சந்திர யோகம் சந்திரமங்கல யோகம் எல்லாமே ஆக்டிவேட் ஆகுது இந்த மாதிரி யோகங்கள்லாம் ஸ்பெஷலான நல்ல பலன்களை நிறைய ராசிகளுக்கு கொடுக்குது மித்த எல்லா பிளானட்டரி பொசிஷன்ஸை பொறுத்த வரைக்கும் சில சில விஷயங்களில் எல்லோரும் கவனமாகவும் இருக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது ஸோ எது இதில் எப்படி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்த்துட்ருக்கோம் அந்த வரிசையில் நாம் இப்போ பார்க்கக்கூடிய ராசி ராசி ஸோ ஒரு எமோஷன்ஸோடு சேர்ந்த ஒரு இன்டெலிஜென்ஸும் இருக்கும் ஸோ எமோஷனல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லுவோம் அது ரொம்ப முக்கியம் ஒரு ஹியூமன் பீங்க்கு முக்கியமானது அதுதான் அது அதிகமாக இருக்கக்கூடியது யாருக்கிட்ட அப்படின்னா கண்ணிராசிக்காரங்க கிட்ட அப்பேற்பட்ட ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் ராசிக்காரங்க இந்த மாதம் ரொம்ப கவனமாக இருக்கணும் செலவு எக்ஸ்பென்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்க போகுது என்ன காரணம் அப்படின்னா பனிரெண்டாம் இடம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது ஸோ பண்ணக்கூடிய செலவு பண்ண வேண்டிய விஷயங்களுக்கு நம்ம செலவு பண்ணி ஆகணும் அதுக்கு தான் சம்பாதிக்கவும் செய்கிறோம் ஆனாலும் தேவையில்லாத எக்ஸ்பென்ஸ் தேவையில்லாத செலவு அப்படிங்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க முக்கியமான ஒரு கமிட்மெண்ட்ஸ்க்கெலாம் பணம் தேவைப்படுதுன்னா முதல்ல அந்த கமிட்மெண்ட்ஸை செட்டில் பண்ணிவிட்டு மிச்ச பணத்தை வீட்டில் வைங்க ஏன்னா நீங்கள் மொத்தமாக வீட்டில் வச்சிங்கன்னா அவ்வளவும் செலவாயிரும் அதுக்கான தான் இந்த மாதம் இருக்குது ஃபோர்த் கமிங் மின்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குது பட் இந்த மாதத்தில் இது ஒன்று தான் பிரச்சனை மத்த எல்லாமே பாசிட்டிவ் தான் ஒன்றுனா பார்ப்போம் எல்லா செக்டாருக்கும் எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் பீப்புள் கண்ணிராசியில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் பீப்புளாக இருக்கிறீங்க அப்படின்னா எப்படி இருக்க போகுது ஆயில் பெட்ரோலியம் இரும்பு ஹெவி இண்டஸ்ட்ரீஸ் இந்த மாதிரியான பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும் லேத் பிஸ்னஸ் பண்ணுறவங்க மில் ஓனர்ஸ் அதேமாதிரி பேசி பழைக்கிறவங்க அவங்களுக்குலாம் வந்து ரொம்பவே நல்லா இருக்க போகுது இந்த மாதம் ஏன்னா ஆறில் இவ்வளோ நாள் சனி இருந்தார் இந்நேரம் இப்போ வந்து சனி வந்து வக்ரமாக இருக்கிறாரு அதே மாதிரி பன்னிரெண்டில் உள்ள சூரியன் வந்து அந்த சனியை பார்க்குறாரு அப்போது பிஸ்னஸ் நல்லா தான் போக போகுது பட் பன்னிரெண்டாம் இடம் உள்ள ஒரு கிரகத்துடைய பார்வை அங்கே படுறதுனால பிஸ்னஸ்க்காக நீங்கள் நிறைய மெனைக்கிடணும் நிறைய எஃபோர்ட்ஸ் போடணும் பட் அந்த எஃபோர்ட்ஸுங்கிறது நல்ல ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கொடுத்துரும் இங்கே இந்த பக்கம் செலவில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க ஸோ இதை பண்ணிக்கிட்டிங்கன்னா பிஸ்னஸ் பீப்புள் சேஃப் நல்லா இருக்குது பிஸ்னஸ் நல்லாயிருக்கு நல்லா போகும் நிறைய காண்டாக்ட்ஸ் கிடைக்கும் நிறைய கிளைண்ட்ஸ் கிடைப்பாங்க நல்லாவே இருக்கு சரி ஓகேங்க நான் நாங்கள் பிஸ்னஸ்லாம் இல்லை நாங்கள் வந்து ஒர்க்கிங் கம்யூனிட்டி எங்களுக்கு எப்படி இருக்குது பத்தாம் அதிபதியும் தான் பனிரெண்டில் இருக்கிறாரு ஸோ ரொம்ப தூரத்துக்கு போய் ஒரு வேலை கிடைக்கும் ஸோ நம்ம உள்ளூர்லேயே இருக்கலாம்னு நினைப்போம் டக்குன்னு எதிர்பாராத விதமாக வெளியூரில் கொஞ்சம் ஒரு வெளி மாநிலத்தில் ஃபாரஸிங் சென்னையில் கோயம்புத்தூர்லேயே உட்காந்துக்கலான்னு நினைப்போம் இல்லை திருச்சி பக்கம் உட்காந்துக்கலான்னு நினைப்போம் நமக்கு பெங்களூர் ஹைதராபாத்னு வேலை கிடைக்கும் விருப்பமே இல்லைனாலும் நல்ல கம்பெனி நல்ல பேக்கேஜ் நம்ம கரியர் க்ரோத்துக்கு இது உதவுமேங்கிறதுக்காக நீங்கள் ட்ராவல் பண்ணி அங்கே போய் வேலை செய்ய வேண்டியது வரும் ஒரு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ் ஸோ அந்த நெகட்டிவ்ங்கிறது ஒரு நல்ல விஷயத்துக்கு தான் கரியர் இருக்கு ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி அந்த வேலை கொடுக்குதுங்கிற பட்சத்தில் நம்ம அதை சூஸ் பண்ணிக்கலாம் லேட்டராக நம்ம மாறிக்கலாம் ஸோ கொஞ்சம் தள்ளி உங்களுக்கு பிடிக்காத இடத்துல ஒரு வேலை வருதுன்னா அதை எடுக்கலாமா வேணாமான்னு யோசிக்காதீங்க தாராளமாக எடுத்துக்கோங்க நாளைக்கு அதை உங்களுக்கு ஃப்யூச்சரில் பெனிஃபிட் தான் பண்ண போகுது லேட்டர் நம்ம மாறிக்கலாம் ஜான்வரிக்கு மேலே மாறிக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஏன்னா ஜனவரிக்கு மேலே அஞ்சாம் இடம் உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆகிடும் ஒன்று பயப்படாதீங்க உங்களுக்கே நீங்கள் திரும்ப வந்துடலாம் சரி ஓகே எங்கேயாவது ஒரு கன்சல்டன்சிலையோ எங்கேயோ ஃபாரினில் வேலைக்கு போகிறதுக்காக காசு கொடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னா அப்படிப்பட்டவங்களுக்கும் வேலை கிடைக்கும் ஏன்னா சில பேருக்கு காசு கொடுத்து வேலை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது அதுக்காக நான் கவர்மெண்ட் வேலை அப்படி வாங்குங்கன்னு சொல்ல வரல அது தப்பு சில கன்சல்டன்சிஸ் ஏஜென்சிஸ் இருப்பாங்க ஸோ இப்போது ஃபார் ஐடி பீப்புளுக்கே வந்து கன்சல்டன்சிஸ் இருப்பாங்க நிறைய ஜாப் ஆஃபர்ஸ் எடுத்து கொடுப்பாங்க இன்டர்வியூஸ் கொடுப்பாங்க ஸோ அங்கெல்லாம் பே பண்ணி கூட நீங்கள் வேலை வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இந்த மாதம் இருக்குது சரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நாங்கள் எப்படி இருப்போம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா ஏழாம் அதிபதி ஒன்பதில் இருக்கிறாரு ஏழல ராகு உங்கள் பார்ட்னருக்கு சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் அவங்க வழியில் சில செலவு அப்படிங்கிறது உங்களுக்கு வரும் அன்யோனியம் அப்படிங்கிறதுல பிரச்சனை இல்லை ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நல்லாவே லைஃபையும் ஃபேமிலியும் கொண்டு போவீங்க அவங்க கொடுக்கக்கூடிய அட்வைஸை கொஞ்சம் எடுத்துக்கோங்க ஏதாவது ஒரு விஷயத்தில் குழம்புறீங்க அப்படின்னா உங்கள் பார்ட்னர்ட ஒரு அட்வைஸ் கேட்டுட்டு அதை செய்யுங்க நிறைய பேருக்கு இன்டர் கேஸ்ட் இன்டர் ரிலீஜியஸ் மேரேஜ் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அல்லது வேற்று மதம் வேற்று கம்யூனிட்டியை சார்ந்தவங்கள நீங்கள் காற்றுல் வயப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அந்த விஷயம் ஃப்யூச்சரில் திருமணத்துக்கோ முடியக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது ரொம்ப நாளாக வரன் தேடிட்டு இருக்கேன் வரனே அமையலைனாலும் அதர் ஸ்டேட்டு இல்லை வேறு வேறு ஒரு டிஃப்ரென்ஸ் கம்யூனிட்டி டிஃப்ரென்ஸில் அலையன்ஸ் அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு அது தப்புலங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த ஆப்ஷனுக்கு போய்க்கோங்க அப்படி வரணும் உங்களுக்கு கண்டிப்பாக சீக்கிரமாக அமைஞ்சிரும் சரி ஓகேங்க குழந்தைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் ரொம்ப நாளாக எங்களுக்கு வந்து புத்திர பாக்கியம் இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா அஞ்சாம் அதிபதி சனி ஆறில் வக்ரமாக இருக்கிறாரு ஸோ குழந்தை பேருங்கிறது நிச்சயமாக இருக்குது பட் இந்த மாதம் ரொம்ப டெஃபினைட்டாக என்னால் சொல்ல முடியலை என்ன ரீசன் அப்படின்னா அந்த சனிக்கு சூரியனுடைய பார்வையும் இருக்குது அடுத்து அமாவாசை சந்திரன் நெருங்குறாரு பிற்பகுதியில் ஸோ ஆகஸ்ட் ஒரு பத்தொம்போதாம் தேதிக்கு மேலே தான் ஒரு ஃபுல் மூன் ஆகுறாரு ஸோ அது அல்மோஸ்ட் மந்த்தே முடிய போகுது மேபி ஒன்னே ஒன்று சொல்லணும்னா ஒரு ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்கு மேலே வேணால் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாமே தவிர ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி டேஸில் யாருக்குமே பாசிட்டிவான ஒரு ரிசல்ட் இருக்குங்கிறத சொல்ல முடியலை ஜாதகத்தை பொறுத்து வேணா இது மாறுமே தவிர ஜென்ரல் ப்ரடிக்ஷனில் ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி டேஸ் குழந்தைக்கான பிராப்தம் ரொம்ப ஸ்ட்ராங்க இல்லை லாஸ்ட்டு டென் டேஸ் வந்து ரொம்பவே நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னா ட்ரீட்மெண்ட்டை கண்டினியூ பண்ணுங்கள் சில லேடிஸ்க்கு ஹார்மோனல் இஷ்யூஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா சனி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க சரி ஹெல்த் எப்படி இருக்கும் கண்ணீர் ராசிக்காரங்களுக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எலும்பு மஜ்ஜகில் வலி அப்படிங்கிறது இருக்கும் என்ன பண்ணுதுனே தெரியாது ஏதாவது பண்ணிகிட்டே இருக்கும் ஒரு லேசினஸ் இருக்கும் ஒரு டயர்ட்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கும் ஸோ எப்படி நான் ஹார்மோனலுக்கு வந்து ஆயுர்வேதிக் போயிட்டு போய்க்கோங்கன்னு சொன்னோன்னா உடம்பில் எந்த ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தாலும் ராசிக்காரங்க இந்த ஸ்பெசிஃபிக் மந்த் ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஃப்யூச்சரில் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும் சரி ஓகேங்க ப்ராப்பர்ட்டி வாங்கலாமா எங்களுக்கு ப்ராப்பர்ட்டி லக் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கிட்டிங்கன்னா நாலாம் அதிபதி குரு ஒன்பதில் இருக்கிறாரு ஸோ அப்பா அப்பா வழியில் உள்ள சொத்து அதன் மூலமாக லாபம் அப்படிங்கிறதுக்கு நல்ல பிராப்தம் இருக்குது அதே மாதிரி நீங்கள் வாங்கக்கூடிய சொத்து அப்படிங்கிறது நாளைக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுக்க போகுது அப்பாவுடைய உதவியோட ஏதாவது ஒரு சொத்து அப்படிங்கிறதும் உங்களுக்கு வாங்க முடியும் அல்லது அப்பா என்றைக்கோ வாங்கி போட்ட சொத்து இன்றைக்கி ஒரு நல்ல விலை போய் உங்களை நல்லபடியாக காப்பாற்ற போகுது அப்பாவுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு இருக்க போகுது ஏன்னா நைன்த் ஹவுஸ் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது நாலாம் அதிபதி போய் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால ரொம்பவே நல்லாயிருக்கு சரி நாங்கள் அப்ராட் போகணும்னு ட்ரை பண்ணுறோம் எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அப்ராட் போகிறத விட அதர் ஸ்டேட்டுக்கு நீங்கள் போய் ஒர்க் பண்ணக்கூடிய யோகம் இருக்கும் சில பேர் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷனில் செலக்ட் ஆயிடுவீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதி செலக்ட் ஆயிருந்தீங்கன்னா அதர் ஸ்டேட்டில் உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கும் அல்லது உங்கள் ஊர்லேருந்து ரொம்ப தள்ளி போஸ்டிங் போடுவாங்க ஏதோ ஒரு ப்ரைவேட் கம்பெனிலேயே நீங்கள் ஜாப் தேடிட்டு இருந்தீங்கனாலும் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் அதர் ஸ்டேட்டில் கிடைக்கும் அங்கே போனீங்கன்னா நல்லாயிருக்கும் ஏன்னா அதுக்கு காரணம் வந்து பன்னிரெண்டாம் இடமும் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது ஸோ அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை சரி ஓகே என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுகிறோம் காம்பட்டேட்டிவ் எக்ஸாம் எழுதுகிறோம் நாங்கள் ஸ்டூடெண்ட் கம்யூனிட்டி எங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்க போகுது படிக்காத பசங்களும் படிக்க ஆரம்பிக்க போகிறாங்க ஏன்னா நாலாம் அதிபதி ஒன்பதில் இருக்கிறாங்க ஸோ அப்பா அம்மா அவங்களோட ஆதரவும் உங்களுக்கு நல்லா இருக்குது அப்பா அம்மாவுடைய பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு யோகமும் கண்ணீராசியில் உள்ள குழந்தைங்களுக்கு இருக்குது என்ன ரீசன் அப்படின்னா குரு வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது நல்ல இன்டெப்த் நாலேஜ் இருக்கும் எந்த கான்செப்டையும் ஈஸியாக கிராஸ்ப் பண்ண முடியும் நல்லா புரியும் ஒரு ஸ்டூடெண்டாக இருக்கிறவங்களுக்கு ஒரு டீச்சருடைய நாலேஜ் கூட வரும் ச பாடத்தில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் படிக்கணுங்கிற ஒரு ஆசை வரும் ஸோ ரொம்பவே பாசிட்டிவான தான் இந்த ஆகஸ்ட் மாதம் ஓவராலாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்ணிக்கு இந்த மாதம் ரொம்பவே நல்ல மாதம்தான் சில சில விஷயங்கள்லாம் கேர்ஃபுல்லாக இருக்க சொல்லியிருக்கோம் இதெல்லாம் வெறும் ஜென்ரல் ப்ரடிக்ஷன்ஸ் தான் கீழே இருக்க என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி என்னுடைய அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க நான் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளான லைஃப் ஸ்டைல் ரெமெடிஸ் தான் சஜெஸ்ட் பண்ணுவேன் அதை ஃபாலோ பண்ணி பெனிஃபிட் ஆனவங்க நிறைய பேர் அந்த வரிசையில் நீங்களும் பெறணும் அப்படின்னு நான் மனசார வாழ்த்துக்கிறேன் ஆல் தி வெரி பெஸ்ட் கண்ணி நன்றி வணக்கம்